Welcome to channel seven Tamil. நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. உங்கள் பிள்ளைகளுக்காக தயவு செஞ்சு ஒரு மூணு நிமிஷம் நேரம் ஒதுக்கி இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். நேற்று வந்து அதாவது இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் ஒரு நாலு நாலரை போல் நான் வந்து மலைக்கோயிலுக்கு திருவரம்பூர் பகுதி, திருச்சி திருவரம்பூர் பகுதியில் இருக்க மலைக்கோயில் எறும்பீஸ்வரர் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்காக போயிருந்தேன். அப்போ வந்து பயத்தோட ஒரு குழந்த ஸ்கூல் பேக்கோட ஸ்கூல் ட்ரெஸ்ஸோட திடுதிடுன்னு ஓடி வந்து உட்கார்றத பார்த்தேன். என்ன ஏதுன்னு விசாரிக்க போக அந்த அந்த குழந்த அந்த பொண்ணு வந்து சொன்ன தகவல் நம்மளுக்கு ஒரே அதிர்ச்சியாக இருந்துச்சு. அது என்ன அப்படின்றத ஆடியோ இணைச்சிருக்கேன், கேளுங்க.
அக்கா கூட ஓடியான்ட்டு.
இன்னைக்கு அக்கன் காலனியா? எந்த ஸ்கூலு?
ராமகிருஷ்ணன்
ராமகிருஷ்ணாலேருந்து திருவரம்பூரில் பஸ்ஸில் இறங்கியிருக்கலாம்ல, எதுக்கு இங்கே வந்த?
அவங்க இங்கே தான் பிடிச்சி வச்சிருந்தாங்க.
நே
நேற்றுலேருந்து பிடிச்சி வச்சிருந்தாங்க.
நேற்றுலேருந்து உன்னை பிடிச்சி வச்சுருந்தேன்.
கத்தி எடுத்தாங்க. கத்தி எடுத்து வெளியில வச்சுட்டு சாப்பாடு வாங்கிட்டு பண்ணாங்க. திருத்துன்னு ஓடியான்ட்டேன். நானாவே ஓடியான்ட்டேன். அதான் பயமா இருக்கு, அவங்க தேடிட்டு வந்துருவாங்களோன்னு.
ம் சரி, உங்கள் வீட்டு நம்பர் கூட நான் பேசுகிறேன்.
வேணாம்,
அப்புறம் எப்படி நீ தனியாக எங்கே இருப்ப?
இல்லை வேணாம், நான் அப்புறமேட்டு அடிச்சுக்கணும்.
இப்போ தனியாக எங்கேயே உட்காந்துருப்பியா? மறுபடியும் ஆள் வந்தால் என்ன பண்ணுவ?
வந்தா திருட்டுன்னு மேலே ஓடிடுவேன்.
இப்போ நேற்று ஸ்கூலுக்கும் போகல.
போகல, அவங்க பிடிச்சி வச்சுட்டு மிரட்டுறாங்க.
ஆ
எங்கேயாவது போனீங்கன்னா இன்னும் இன்னும் ரெண்டு பிள்ளைங்கள பிடிச்சி வச்சிருக்காங்க.
ஆ
மூணு பேரும் எங்கேயாவது போனீங்கன்னா குத்தி கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு கத்தி எடுத்து இங்கே வைக்க வந்தாங்க.
ஆ
அதுக்கப்புறம் திருப்படி கத்தியை வச்சுட்டு வாடா நம்ம சாப்பாடு வாங்க போகலான்னு ஓடிட்டாங்க.
ம்
நான் நான் வந்து நேற்று வேன் விட்டு இறங்குனேன்.
ம்
இறங்குனப்ப அவங்க வந்து ஒரு கார் மாதிரி வச்சுருந்தாங்க, சின்ன வேன் மாதிரி, அந்த டெத்தெல்லாம் எடுத்துருவாங்க அது மாதிரி வச்சுருந்தாங்க.
ஆ ம்
நான் நான் பாட்டுக்கு போயிட்டு இருந்தேன். அப்படியே மூக்கை பற்றி அப்படியே வண்டியில் போட்டாங்க.
ஆ எந்த இடத்துல?
எங்கள் நான் வேனு இங்கே அங்கே தான், அங்கே மேலே மேலே தாண்டி தான் எங்கள் வீடுனா.
ம்
இங்கே நான் மட்டும் நடந்து போகிறேன், யாருமே இல்லை ரோட்டில்.
ஆ
அப்படியே டப்புன்னு ட என்னை கூப்பிட்டாங்க, இங்கே வா பாப்பா, உங்கள் அம்மா வந்திருக்காங்க. இல்லை நான் வரமாட்டேன் போங்க, எங்கள் அம்மா வரக்கூடாதுன்னு இருக்காங்க. அப்படியே டப்புன்னு மூக்கு விட்டுறாங்க, மூச்சே விட முடியல என்னால்.
ஆ ஆ
அப்புறம் அப்புறம் வந்து ஏந்திரி ஏந்திரின்னு எழுப்புறாங்க. என்னடா நம்ம இங்கே இருக்கோம் அப்படின்னு அழுகுறேன் அம்மா அம்மான்னு.
ஆ
இப்போ ஒட்டியான்ட்டு நானாவே திரு திருன்னு.
யாருன்னு தெரியல. அப்போ அந்த ரெண்டு பிள்ளையும் என்னாச்சு?
அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் எங்கேயோ ஓடிடுச்சு.
ஓடிடுச்சுங்களா? எங்கே இங்கே டி நகர்லையா?
ம் டி நகருக்கு உள்ளார.
ஆ இந்த ஆடியோவில் நீங்கள் கேட்ட மாதிரி அந்த பொண்ணு உண்மை சொன்னுச்சா இல்லை பொய் சொன்னுச்சா அப்படின்றதே புரியாத புதிராகவே இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு கோயில் வாசலில் வந்து பூக்கடையில் விசாரிக்கும் போது அந்த பொண்ணு அந்த ஏரியாவே கிடையாது, அப்படி இந்த பொண்ணை நாங்கள் முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு பூக்கடைக்கார அக்கா மூலியமாகவே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் அடித்து விஷயத்த சொல்லுவோம். அவங்க அம்மாவும் இங்கே வந்துட்டாங்க. ஏன்னா அந்த பொண்ணு உண்மை சொல்லுதோ பொய் சொல்லுதோ, ஆனால் அவங்க அந்த பொண்ணை பாதுகாப்பாக அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட நம்ம ஒப்படைச்சாகணும். அதே மாதிரி ஒருவேளை அந்த பொண்ணு சொன்னது உண்மையாக இருந்துச்சுன்னா அந்த கடத்தப்பட்ட ரெண்டு பொண்ணோட நிலைமை என்ன அப்படின்றத நம்ம யோசிச்சாகணும். அதனால காவல்துறைக்கும் நாங்கள் தகவல் கொடுத்துட்டோம். அப்புறம் வந்து காவல்துறை வந்து விசாரித்து பார்த்துட்டு அந்த இடத்துல குழந்தைய கூட்டிகிட்டு போய் அந்த இடத்துல காட்ட சொல்லி அந்த இடத்துல வந்து கடத்தினதுக்கு எந்த ஒரு அறிகுறியுமே கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய விசாரணையெல்லாம் பண்ணதுக்கப்புறம் அந்த குழந்தைய பாதுகாப்பாக அவங்க அப்பா அம்மாட்டே ஒப்படைச்சிட்டாங்க. கொஞ்ச நாளாகவே நிறைய பகுதிகளில் வந்து இந்த மாதிரி குழந்தை கடத்தப்படுறது வந்து வாடிக்கையாகவே ஆகிட்டே வருது. அதனால் உங்களோட குழந்தையோட பாதுகாப்பை நீங்கள் உறுதி பண்ணிக்கிங்க. அதாவது இப்போ நடந்த சம்பவம் உண்மையா பொய்யா, உண்மையிலே அந்த குழந்தை கடத்தப்பட்டுச்சா இல்லை வேறு எதுவும் காரணத்துக்காக அந்த குழந்தை பொய் சொன்னுச்சா அப்படின்ற விஷயம் எதுவுமே நம்மளுக்கு புரியாத புதிராகவே இருக்குது. எதுவாக இருந்தாலும் இந்த விஷயத்தை அவ்வளவு எளிதாக நம்ம கடந்து போயிட முடியாது அப்படின்றது தான் ஒரு மறுக்க முடியாத உண்மை. உங்களுக்கு எவ்வளவு வேலை இருந்தாலும் சரி, ஸ்கூலுக்கு கொண்டு போய் பிள்ளைகளை விடுறதும் சரி, கூட்டிகிட்டு வர்றதும் சரி, நீங்களே இருந்து பண்ணுங்க. அதே மாதிரி ஸ்கூல் வேனு, ஆட்டோ இதிலெல்லாம் உங்கள் குழந்தைகளை வந்து பள்ளிக்கு நீங்கள் அனுப்புகிறீங்க அப்படின்னா மறக்காமல் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான். இந்த ஸ்கூல் வேனு பிக்கப்பு ட்ராப்பு உங்கள் வீட்டு வாசலில் பண்ணுறாங்களான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா நம்மளோட குழந்தையோட பாதுகாப்பை உறுதி செய்ய நம்மளை தவிர வேறு யாராலையும் முடியாது. அதே மாதிரி முன்பின் தெரியாத நபர்கள்ட்ட பேசுகிறத தவிர்த்திடணும். யார் வந்து கூப்பிட்டாலும் முன்ன பின்ன தெரியாதவங்க கூப்பிட்டா வரக்கூடாது அப்படின்னு உங்கள் குழந்தைகள்கிட்ட சொல்லி வளருங்க. என்னப்பா சொல்கிற, இப்படி ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சமுதாயத்தில் தான் என் குழந்தை வளரணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இப்படி ஒரு பாதுகாப்பு இல்லாத சமுதாயத்தில் தான் நம்ம குழந்தைகள் வாழ்ந்தாகணும், வளர்ந்தாகணும். அதே மாதிரி பெரியவங்களான நம்மளுக்கே பாதுகாப்பு இல்லை. அதாவது ரோட்டில் நடந்து போகிறவன் லிஃப்ட்டு கேட்குறான் அப்படின்னு சொல்லி நம்பி நம்ம வண்டியில் ஏற்றுனா பாதி வழியில் நிப்பாட்டி கத்தியை காமிச்சு பர்ஸுலேருந்து எல்லாமே பாக்கெட்லேருந்து எல்லாத்தையும் பிடுங்கிட்டு வர்ற ஒரு சமுதாயமாக மாறிக்கிட்டு வருது. அதனால் பெரியவங்களான நம்மளுக்கே இங்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்மளோட குழந்தையோட பாதுகாப்பை உறுதி செய்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக குழந்தைகளை வளருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.